காலை வணக்கம். இந்த வண்டி வாங்குகிறோம்ல, வண்டி வாங்கும்போது கொஞ்சம் அமௌண்ட் கட்டிட்டு வண்டி வாங்கிக்கிறோம். ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் வரத்துக்கு லேட் ஆகும். இடையில் அதை வந்து நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அப்படின்னா அது எந்தெந்த காரணங்களுக்கு இந்த பதிவு இல்லாமல், பதிவு எண் இல்லாமல் உபயோகப்படுத்தலான்றதை வந்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் ரூல் 41ல் 8 காரணங்கள் சொல்லியிருக்காங்க. 8 காரணங்களில் வந்து நீங்கள் இந்த பொது இடங்களில் இந்த வண்டியை, பதிவு பண்ணாத வண்டிகளை உபயோகப்படுத்த வந்து டெஸ்ட் பண்ணுறது, என்ன வெய் பிரிட்ஜிலேருந்து போகிறது வர்றது, அப்புறம் ட்ரையலு, அப்புறம் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிக்காக வாங்குறவர்களுக்கு ஓட்டி காட்டுறது, ஒரு இடத்துல இருந்து டீலரோ வாங்குறவர்கிட்ட இருந்தோ போயிட்டு வர்றதுக்கு இருக்குது. அப்புறம் ஒர்க் ஷாப்பில் போய் ஃபிட்டிங் பண்ணுறது, பாடி கட்டுறதுக்கு, ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன், வார்ப்பு, இங்கேருந்து வண்டியை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கெல்லாம் அது பர்மிஷன் பண்ணி இதுக்கெல்லாம் லைசன்ஸ் தேவையில்லை. ஆனால் மாறாக இந்த டீலரோ இல்லை பர்ச்சேஸ் இது செல்லரோ வண்டியை வேறு பர்பஸுக்காக பறிமுதல் பண்ணி கொண்டு வரும்போது பப்ளிக் யூஸ் வரும் ஒரு டெம்பரரி சர்டிஃபிகேட் இல்லாமல் பறிமுதல் பண்ண முடியாது. அதுதான் அந்த ரூல் 41 சொல்லுது. என்ன இது வந்து Managing Director versus Shanthi 2023 (1 TN MAC 584 Madras. Managing Director versus Shanthi 2023 part 1 TN MAC 584 Madras. இந்த வழக்கில் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதை படித்து பார்த்துக்குங்க. அது உங்களுக்கு எப்போதாவது வண்டிகள் கைப்பற்றிட்டு அது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்தாங்கன்னா நீங்கள் இது பண்ணலாம்.